தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் அஜித் தற்போது விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி என இரு திரைப்படங்களை கைவசம் வைத்திருக்கிறார். தமிழ் திருமேனி இயக்கி வரும் விடாமுயற்சி திரைப்படத்தின் படப்பிடிப்பு அசர்பைஜானில் நடைபெற்று வரும் நிலையில் சமீபத்தில் தான் அங்கு நடை படப்பிடிப்பு நிறைவு பெற்றது. இதனை அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்திருந்தனர். அடுத்த கட்ட படப்பிடிப்பு விரைவில் துவங்க உள்ளது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கி வரும் குட் பேட் அக்லி முதற்கட்ட படப்பிடிப்பு நிறைவு பெற்ற நிலையில் இரண்டாம் கட்ட படப்பிடிப்புக்காக வேலைகள் நடந்து வருகிறதா. இப்படம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் விடாமுயற்சி படத்தில் நடித்த நடிகை ரம்யா என்பவர் அஜித்துக்கு தன்னுடைய படங்களில் பிடித்த டாப் ஃபைவ் படங்கள் குறித்து தகவல் வெளியிட்டிருக்கிறார். இதுவரை அஜித் அறுபத்தி ஒரு படங்கள் நடித்துள்ள நிலையில் இதில் அவர் மனம் கவர்ந்த டாப் ஃபைவ் திரைப்படங்கள் குறித்து பார்க்கலாம். முதலில் அவருக்கு பிடித்த படம் வாலிதானாம். இப்படம் தான் அவருக்கு டாப் ஃபைவ் லிஸ்டில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து அமர்க்களம், பில்லா, மங்காத்தா மற்றும் விஸ்வாசம் என இந்த ஐந்து திரைப்படங்கள் தான் அஜித்துக்கு மிகவும் பிடித்தது என சொல்லப்படுகிறது.